Hi viewers, Albert Einstein என்ற பெயரை கேள்விப்படாத யாராவது இருக்கிறீங்களா? இல்லை. இந்த உலகில் இதுவரை பிறந்த மனிதர்களில் இந்த உலகில் நம்பர் 1 விஞ்ஞானியாக இவர்தான் இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தொடர்பாக நிறைய விவரங்களை மோட்டிவேஷன் ரீதியாக, சயின்ஸ் ரீதியாக, வாழ்க்கை வரலாறு ரீதியாக நாம் ஒரு குறுகிய நேரத்தில் இந்த வீடியோவில் கொண்டு வந்துள்ளோம். எனவே யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சின்ன ரிக்வெஸ்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் வீடியோக்களை. தொடர்ந்தும் தமிழ் மொழியில் நாம் இவ்வாறான வீடியோக்களை கொண்டு வருவோம். சரி, இப்பொழுது பார்ப்போம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் பிறப்பு எங்கு நிகழ்ந்தது என்று. ஜெர்மனியில் 1879 மார்ச் 14ஆம் திகதி. அவரது இறப்பு எங்கு நிகழ்ந்தது என்றால் அமெரிக்காவில் நியூ ஜெர்சியில் 1955 ஏப்ரல் 18ஆம் திகதி. சுமார் எத்தனை வருடங்கள் அவர் வாழ்ந்திருப்பார்? 65இலிருந்து 70 வருடங்கள். இந்த வருடங்கள் 1879இலிருந்து 1955 வரையான வருடங்கள் தான் இந்த உலகத்தை சயின்ஸ் ரீதியாக மாற்றிய மிக முக்கியமான வருடங்கள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க மாட்டாது. மற்றும் நீங்கள் அறிவீர்கள், இந்த ஆண்டுகளில்தான் இரண்டு உலக யுத்தங்களும் நடந்து முடிந்தன. ஜெர்மனி தான் உலக யுத்தங்களில் மிக பேசும் பொருளாக மிக முக்கிய நாடாக இருந்தது. ஹிட்லரும் அங்குதான் இருந்தார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் வரலாற்று ரீதியாக. எனவே ஐன்ஸ்டீன் ஜெர்மனியில் பிறந்தாலும் அவர் அமெரிக்காவிற்கு ஷிஃப்ட் ஆகினார். இதுதான் காரணம் அவர் அமெரிக்காவிற்கு ஷிஃப்ட் ஆகியது. சரி, இது ஒரு வரலாற்று ரீதியான சுருக்கம். இப்பொழுது பார்ப்போம் அவரது கல்வி எதுவாக இருந்தது என்று. உண்மையில் நண்பர்களே, அவரது கல்வி கணிதத்தில் அவர் ரொம்பவும் வீக்காக இருந்தாராம். கணிதத்தில் அவர் சிறிய வயதில் ரொம்ப வீக்காக இருந்தாராம். அவர் கணிதத்தையும் விஞ்ஞானத்தையும் பயின்ற போதிலும் அவர் அவற்றில் வீக்காகத்தான் இருந்தார். இப்படி வீக்காக இருந்த ஒருவர் உலகத்தில் நம்பர் 1 சயின்ஸாக மாறியது எப்படி? கொஞ்சம் மோட்டிவேஷனை பார்த்துவிட்டு சயின்ஸ் வியூ பாயிண்டை பார்ப்போம் வாங்க. முதல்ல நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும், உங்களது பிள்ளைகள் இருப்பாங்க தானே, இரண்டு விதமான பிள்ளைகள் இருப்பாங்க. ஒன்று, கணிதம் அவர்களுக்கு நன்றாக வரும். அதாவது இப்படியான அந்த மைண்ட்களை சொல்லுவாங்க கான்செப்சுவல் திங்கிங் என்று. அதாவது இவங்களுக்கு எதையும் பார்க்காம இமேஜினேஷனின் ஊடாக நன்றாக திங்க் பண்ண முடியும். இப்போ யூலர் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஐன்ஸ்டீன் மாதிரி அல்ல. இப்போ அவருக்கு ஐன்ஸ்டீன் மாதிரி திங்க் பண்ண முடியாது. அவரும் மிக புகழ்பெற்ற ஒரு கணிதவியலாளர். ஐசக் நியூட்டன், இவரும் கணிதத்தில் மிகவும் சிறந்தவர். ஐன்ஸ்டீனுக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் இவர்கள் இருவரும். இவர்கள் கணித ரீதியாக, கன்செப்சுவல் ரீதியாக, இமேஜினேஷன் ரீதியாக திங்க் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முழு பிரபஞ்சத்தையும் முழுமையாக பார்த்து கிரியேட்டிவாக அவங்களால திங்க் பண்ண முடியாது. ஆகவே ஐன்ஸ்டீன் அறிந்து கொண்டார், நான் கணித ரீதியாக என்னால் திங்க் பண்ண முடியாது, அதற்கான அறிவு என்னிடம் கிடையாது, ஆனால் என்னிடம் ஏதோ ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கின்றது, இந்த கணிதத்தையும் தாண்டி இந்த உலகத்தை முழுமையாக திங்க் பண்ணுவதற்கு என்று அவர் வளரும் போது அறிந்து கொண்டார். ஆனால் அப்பொழுது அந்த கணிதத்தை சரியாக படிப்பவர்கள், விஞ்ஞானத்தை தியரட்டிக்கலாக குறுகிய நோக்கில் அணுகுபவர்கள், அப்பொழுது நியூட்டனின் தியரி மிகவும் பிரபலமாக இருந்தது. அதனை புரிந்து கொண்டு விளக்குபவர்கள் தான், விளங்கப்படுத்துபவர்கள் தான் புத்திசாலிகள் என்று கருதப்பட்டது. எனவே ஐன்ஸ்டீன் கல்வி கற்க முடியாதவர் என்று சிறுவயதில் ஒதுக்கப்பட்டார். ஆசிரியர்களால் சொல்லப்பட்டார், உனக்கு இது புரியாது, உன்னால் இதனை புரிந்து கொள்ள முடியாது என்று. ஆனால் அவர் அறிந்து கொண்டார், கணித ரீதியாக, கான்செப்சுவல் ரீதியாக என்னால் திங்க் பண்ண முடியாவிட்டாலும் கிரியேட்டிவிட்டி என்னிடம் உண்டு, இந்த முழு உலக ரீதியாக, பிரபஞ்ச ரீதியாக நான் திங்க் பண்ணுவேன் என்று. எனவே அவரது பாதை மாறியது. அவர் பாடசாலை கல்வியை டிபெண்ட் பண்ணவில்லை, அவர் தனது சொந்த கல்வியை டிபெண்ட் பண்ணினார். அவ்வாறு டிபெண்ட் பண்ணி அவர் என்ன செய்தார் என்றால், 1905ஆம் ஆண்டு உலகையே வியக்கச் செய்தார். ஒரு தியரியை அவர் வெளியிட்டார். அந்த தியரி தான் ஸ்பேஸ் டைம் ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி என்ற தியரியின் ஊடாக முன்வைக்கப்பட்ட ஸ்பேஸ் டைம் என்ற கான்செப்ட் ஆகும். இதனை மிக எளிமையாக நம்ம சொல்லுவது, ஆனால் இந்த உலகம், எமது உலகத்தை சூழ்ந்து எம்டி ஸ்பேஸ் இருக்கிறது என்று கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சம் மிகப்பெரியது என்று கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே எல்லாமே எம்டியாக இருக்கின்றது தானே. அந்த எம்டி ஸ்பேஸில் தான் இந்த எல்லாமே இருக்கின்றது. இந்த உலகம் மிதந்து கொண்டிருக்கிறது எம்டி ஸ்பேஸில். நாம் வாழும் உலகம் ஒரு சிறிய டொட் கூட அல்ல இந்த ஸ்பேஸில். அந்த ஸ்பேஸ் என்பது ஸ்பேஸ் மட்டுமல்ல, டைமும் சேர்ந்தது என்பதுதான் இந்த ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரி. இது குறித்து தனித்தனியான வீடியோக்கள் எமது சேனலில் உண்டு, முடிந்தால் தேடி பாருங்கள். ஆகவே ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி தியரி என்ன சொல்கின்றது என்றால், ஸ்பேஸ் வேறு அல்ல. ஸ்பேஸ் என்றால் ஒரு இடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். டைம் வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றுதான், ரெண்டும் இணைந்து தான் எங்குமே இருக்கின்றன என்பது. இது மிக புதுமையான வாதமாகும். ஏனென்றால் அதுவரை ஸ்பேஸ் வேறு டைம் வேறு என்ற ரீதியில்தான் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஐன்ஸ்டீன் இதனை உடைத்தார். அவர் முழுமையாக இந்த பிரபஞ்சத்தை திங்க் பண்ணி ஸ்பேஸ் டைமாகவும் ஸ்பேஸாகவும் தான் இருக்கின்றது. எனவே டைம் மாறுபடக்கூடும், ஒவ்வொருவருக்கும் டைம் வேகத்தை பொறுத்து மாறுபடக்கூடும், டைம் என்பது ரியல் அல்ல போன்ற பல கருத்துக்களை முன்வைத்தார். இதை அடிப்படையாக கொண்டு விஞ்ஞானம் எங்கோ சென்றது. இப்பொழுது நாம் விஞ்ஞானத்தின் வளர்ச்சிகள் அனைத்தையும் அனுபவிப்பதற்கு இது காரணமாக இருந்தது. பிறகு என்ன செய்தார் என்றால், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் 1915, சரியாக 10 ஆண்டுகள் கழித்து இன்னும் ஒரு தியரியை வெளியிட்டார். அதுதான் ஜெனரல் ரிலேட்டிவிட்டி தியரி. அதுவரை ஸ்பேஸ் டைமை ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்து விட்டார். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஸ்பேஸ் டைமாகத்தான் இருக்கிறது என்ற ஒரு நாலேஜ் வந்துவிட்டது. ஆனால் கிராவிட்டி என்பது அது ஒரு ஃபோர்ஸ். அதாவது அதற்கு முன்னர் பிரபலமான சயின்டிஸ்டாக இருந்த நியூட்டனினால் முன்வைக்கப்பட்டதே கிராவிட்டி தொடர்பான கொள்கை. அதன்படி கிராவிட்டி என்பது ஃபோர்ஸ். அதாவது சூரியனை இந்த பூமி சுற்றி வருவது எவ்வாறு என்றால், சூரியன் பூமியை இழுக்கின்றது, புல் பண்ணுகின்றது அல்லது புஷ் பண்ணுகின்றது. ஒவ்வொரு பொருட்களும் பெரிய பொருட்கள் சிறிய பொருட்கள் இழுக்கின்றன என்ற ஒரு கருத்து கருதப்பட்டது. ஆனால் இதனை மறுத்தார். இதனை முற்று முழுதாக இது அல்ல நிலைமை என்பதை விளங்கப்படுத்தியதே இந்த ஜெனரல் ரிலேட்டிவிட்டி தியரி 1915 முன்வைக்கப்பட்ட தியரி ஆகும். என்ன சொல்கின்றது என்றால், இது ஸ்பேஸ் டைம் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. முழு பிரபஞ்சமும் ஸ்பேஸ் டைமாகத்தான் இருக்கின்றது என்று கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் ஆங்காங்கே விண்பொருட்கள், பூமி சூரியன் மாதிரி விண்பொருட்கள் அமைந்துள்ளன. அவை அவற்றின் மாஸ் எனப்படும் பாரத்திற்கு ஏற்ப அந்த ஸ்பேஸ் டைமை கர்வேச்சர் எனப்படும் ஒரு வளைவினை ஏற்படுத்துகின்றன. பெரிய வளைவை ஏற்படுத்தும் பொருளை சுற்றி சிறிய வளைவை அந்த ஸ்பேஸ் டைமில் ஏற்படுத்தும் பொருள் தானாகவே சுற்றி வரத் தொடங்கும். இதுதான் கிராவிட்டி என்பதுதான் இந்த ஜெனரல் ரிலேட்டிவிட்டி தியரியில் முன்வைக்கப்பட்ட கொள்கை. ஆகவே கிராவிட்டி என்றால் என்ன? அது ஒன்றை ஒன்று இழுப்பது அல்ல. முழு பிரபஞ்சத்திலும் ஸ்பேஸ் அண்ட் டைமிலும் ஒவ்வொரு பொருட்கள் தமது மாஸ் எனப்படும் பாரத்திற்கு நிறைக்கு ஏற்ப ஏற்படுத்தும் அந்த கர்வேச்சர் வளைவுதான் ஸ்பேஸ் டைம் என்ற கொள்கை ஜெனரல் ரிலேட்டிவிட்டியாக பரிணமித்தது 1915. இதுவும் உலகை புரட்டி போட்டது. இதன் பின்னர் என்ன செய்த இந்த இரண்டு கொள்கைகளிலும் மிக முக்கியமாக ஐன்ஸ்டீனினால் முன்வைக்கப்பட்ட ஒரு சூத்திரம், ஒரு ஃபார்முலா அல்லது ஈக்குவேஷன் E equal mc square என்ற சமன்பாடு என்ன செய்தது என்றால், இப்பொழுது நாம் பயன்படுத்துகிறோமே GPS, Wi-Fi, phone, Android எல்லாமே நாம் பயன்படுத்துகிறோமே, இது அனைத்துக்கும் பின்னால் இந்த ஒரே ஒரு சமன்பாடு தான் இருக்கின்றது. E equal mc square. அதாவது எனர்ஜி ஒளி வேகத்தில் சக்தியாக மாற்றப்பட்டால் மாபெரும் சக்தியாக அது மாறும் என்பது. இது அணுகுண்டு போன்ற மிக கொடிய விடயங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். என்றாலும் இந்த உலகத்தில் இப்பொழுது விஞ்ஞான வளர்ச்சியாக நாம் என்னவற்றை சொல்கின்றோமோ அது அனைத்திற்கும் பின்னால் இருப்பது இந்த சமன்பாடு. ஒரே ஒரு சமன்பாடு தான், அதுதான் E equal mc square என்ற சமன்பாடு. ஆகவே ஐன்ஸ்டீன் இந்த உலகத்தை எப்படி மாற்றினார், நேரடியாக மறைமுகமாக எவ்வளவு தூரம் மாற்றியுள்ளார் என்பது இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே தான் ஐன்ஸ்டீன் நோபல் பரிசு கொடுத்து 1919 1921 கௌரவிக்கப்பட்டார். ஆனால் நோபல் பரிசு என்பது அவருக்கு ஒன்றுமே இல்லை. மேலும் ஐன்ஸ்டீன் இறந்த பிறகு, இப்பொழுது 1955 ஐன்ஸ்டீன் இறந்தார் என்று கண்டோம். அவர் இறந்த பிறகு அவரது மூளை இன்னும் ஏது வைக்கப்பட்டுள்ளதாம். அவரது மூளையில் உள்ள கிரே மேட்டர் எனப்படும் பகுதி ஏனைய சாதாரண மனிதர்களை விட அதிகமாக இருக்கிறதாம் என்று பல ஆய்வுகள், பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றை நாம் ஒரு புறம் வைத்து வைத்து விட்டாலும், தென் இப்பொழுது ஐன்ஸ்டீனின் தியரிகளை அடிப்படையாக கொண்டு ஐன்ஸ்டீனின் சில கருத்துக்கள் அவை அவ்வாறு அல்ல என்று மறுக்கப்படுகின்றன. ஏனென்றால் அவர் கூறிய ஒரு கருத்தை வைத்துக் கொண்டுதான் அது மறுக்கப்படுகின்றது. இப்பொழுது ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்சியின் ஊடாக கண்டுபிடிக்கப்படும் புதிய கண்டுபிடிப்புகள் ஐன்ஸ்டீன் கூறிய சில கருத்துக்களை சரி செய்கின்றது. இவ்வாறு சரி செய்யவும் கருத்துக்கள் கூறப்பட்டிருக்க வேண்டும் தானே. அந்த கருத்துக்களை துணிந்து முதன் முதலில் கூறியவர் ஐன்ஸ்டீன் தான். இப்பொழுது ஐன்ஸ்டீன் இறந்து சுமார் 75 ஆண்டுகள் ஆகிவிட்டன. என்றாலும் உலகத்தின் நம்பர் 1 சயின்டிஸ்ட், நம்பர் 1 பிசிசிஸ்ட் யார் என்று கேட்டால் அவர்தான். சிறு குழந்தையும் இவரது பெயரை அறிந்திருக்கும். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு என்ன கொண்டு வந்தது என்றால், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தொடர்பான வாழ்க்கை வரலாறு, அவரது முக்கியத்துவம், அவர் விஞ்ஞானத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு, அடுத்தது மோட்டிவேஷன். சிறு வயதில் மெக்ஸ் வராது என்று கருதப்பட்ட ஒருவர் மெக்ஸ் இல்லாமலேயே, மெக்ஸை மெக்ஸாக இல்லாமலேயே ப்ரோடாக திங்க் பண்ணி, மெக்ஸை ஒரு மைண்டில் திங்க் பண்ணி சாதாரணமாக மெத்தமெட்டிஷியன்கள் செய்வது மாதிரி அவ்வாறு இல்லாமல் அவர் ஒரு ப்ரோடாக மெக்ஸை கொண்டு வந்து இந்த யூனிவர்சிட்டிக்கு மெக்ஸினை அறிமுகப்படுத்தி விஞ்ஞானத்தையும் இணைத்து புதுமையாக கான்செப்சுவல் ரீதியாக சிந்தித்து உலகை ஆட்டி படைத்த சயின்டிஸ்டாக எவ்வாறு மாறினார் என்ற ஒரு மோட்டிவேஷனையும் கொண்டு வந்தது இந்த வீடியோ. எனவே நண்பர்களே, இந்த சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏனென்றால் இவ்வாறான வீடியோக்கள் தமிழ் மொழியில் அடிக்கடி உங்களை நாடி வரும். ஆகவே நீங்கள் சயின்ஸ் விரும்பியாக இருந்தால், மோட்டிவேஷன் விரும்பியாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எமது வீடியோக்களை ஆதரியுங்கள்.